எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையலேருந்து தனா பேசுகிறேன். நம்ம தூதுவளை வந்து வச்சு துவையல் அரைக்க போகிறோங்க. இது வந்து தூதுவளை செடி. இது மாதிரி தான் கட் பண்ணி எடுத்துக்கணும். இது தூதுவளை பூ, இது வந்து தூதுவளை பழங்க. இது நம்ம இந்த இலையை மட்டும் தனித்தனியாக இது மாதிரி பறிக்க போகிறோம். பறித்து நம்ம துவையல் அரைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது தூதுவளை இலைங்க, இது தூதுவளை பழம், இது தூதுவளை பூ, இது தூதுவளை காம்பு. எல்லாமே வந்து யூஸ் ஆகிற பொருள் தாங்க, எதுவும் வேஸ்ட் ஆகிற பொருள் கிடையாது. இது பாலில் போட்டு குடிக்கலாங்க. இது வந்து துவையல் ரசம் வைக்கலாம். இது வந்து தேனில் ஊற வச்சு சாப்பிட்லாங்க. இது இந்த காம்பை இடித்து ரசம் வைப்பாங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுமாரி உரல்லையோ இல்லை அம்மியிலையோ போட்டு இடிச்சுக்கோங்க. இதுமாரி லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு லைட்டாக இடித்தா போதுங்க, ரொம்ப இடிக்கணும்னு அவசியம் கிடையாது. ரசக்கு ரசத்துக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, மூணு தக்காளி, உப்பு தேவையான அளவு, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, வரமிளகாய், பெருங்காயம், பூண்டு. இது வந்து இந்த தூதுவளையோட த தண்டுங்க, நல்லா இடித்து எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கடாயை வச்சுருக்கேங்க. இப்போ இந்த தண்டை போட்டுக்கலாம். போட்டு உங்களுக்கு எத்தனை பேருக்கு தேவையோ, இது நான் ஒரு ஆறு பேருக்கு செய்கிறேங்க, அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது ஒரு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கிட்டோங்க. அப்போ தான் இதில் இருக்க சாறுலாம் நல்லா வரும். இது நல்லா கொதிச்சிட்ட பிறகு பார்க்கலாம். அந்த தண்டு கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து மசாலாலாம் அரைச்சிக்கலாங்க. துவரம் பருப்பு போட்டுக்கலாம். துவரம் பருப்பு போட்டு நல்லா ஒரு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இதுமாதிரி நல்லா பவுடராக எடுத்துக்கோங்க. இப்போ மிளகு சீரகம் போட்டுக்கலாம். மிளகு சீரகம் வந்து ஒன்றும் பாதியம் தாங்க அரைக்க போகிறோம். அப்போ கூட பூண்டும் சேர்த்துக்கோங்க. பூண்டை போட்டு இது பல்ஸ் மூடில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. புளியை நல்லா கரைச்சாச்சுங்க. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா மசிச்சுக்கோங்க. தக்காளி கரைச்சாச்சுங்க. இப்போ தேவையான அளவுக்கு பெருங்காயம் போட்டுக்கலாம். இந்த ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு.
கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் மஞ்சத்தூள். நம்ம துவரம் பருப்பு மிளகு சீரகம் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் இதில் போட்டுக்கலாம். ரசம் கூட்டி வச்சாச்சுங்க. இந்த தண்டெல்லாம் நம்ம இடித்து போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இதை தனியாக நம்ம வடிகட்டி எடுத்து வச்சிடலாம். வடிகட்டின தண்ணி இதில் ஊற்றிக்கலாங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. அரை ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரியட்டோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ வரமிளகாய் போட்டுக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்ச ரசத்தை இதில் ஊற்றிடலாம். ரசம் வந்து கொதிக்கக்கூடாதுங்க. நுர கட்டின உடனே நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடணும். நம்ம நுர கட்டின உடனே பார்க்கலாம். இதுமாதிரி நுர கட்டின உடனே கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான தூதுவளை தண்டு ரசம். தூதுவளையில் நிறைய பெனே இது மருத்துவ குணம் நிறைய இருக்குங்க. சளி இருமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வாரத்தில் ஒரு நாள் இதை வச்சு சூப்பு மாதிரியோ இல்லை ரசம் மாதிரியோ குடிச்சு சாப் குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, சளியே பிடிக்காதங்க. இருமல் வறட்டு இருமல்லாம் சரியாகும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.